Tiruppur அருகே சாலை வசதி இல்லாததால் பொதுமக்கள் தனித்தீவில் வசிப்பது போன்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 3 ஆண்டு காலமாகியும் போடாததால் மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ரயில்வே தண்டவாளத்தை கடந்து இறந்தவர்களின் சடலத்தை ஆபத்தான முறையில் மயானத்திற்கு எடுத்துச் செல்லும் அவலமும் அரங்கேறி வருகிறது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Tiruppur மாவட்டம் புதுப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மேற்கு வஞ்சிப்பாளையம் சென்னிமலை கவுண்டர் நகரில் 75 குடும்பங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் தனியார் ரியல் எஸ்டேட் சார்பில் விற்கப்பட்ட வீட்டு மனைகளை வாங்கி அதில் வீடு கட்டி பலரும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் ரயில்வே இடத்தை பொது பாதையாக காண்பித்து விற்று மோசடி செய்ததால் இன்றைக்கு பல குடும்பங்கள் பாதையின்றி தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அத்தியாவசிய தேவைகளுக்கு வஞ்சிப்பாளையம் செல்ல வேண்டுமென்றால் 4 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனையடுத்து கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் தார்சாலை அமைக்க 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகளும் நடைபெற்று வந்தன. ஆனால் இதுவரை சாலை பணிகள் முடிக்கப்படாததால் மக்கள் பல்வேறு துயரங்களை சந்தித்து வருகின்றனர். இதனால் அவசர தேவைகளுக்கு கூட ஊருக்குள் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் வர முடியாத நிலை உள்ளது. இதனிடையே அங்கு உயிரிழந்த பெண்ணின் சடலத்தை அருகே இருக்கும் அனுப்பர்பாளையத்தில் உள்ள மயானத்திற்கு எடுத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் ஊருக்குள் வர முடியாததால் வஞ்சிப்பாளையம் ரயில் நிலையம் அருகே நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மக்கள் ஆபத்தான முறையில் ரயில் தண்டவாளத்தை கடந்து சடலத்தை எடுத்து சென்று ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். சாலை பணியை விரைந்து முடிக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதனால் பள்ளி செல்லும் குழந்தைகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு செல்லும் முதியவர்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கே இருக்கிற குழந்தைங்க, பெண்கள் வந்து வெளியில் போயிட்டு படிச்சுட்டோ வேலைக்கு போயிட்டோ வீடு திரும்புறதுக்கான எந்த ஒரு சாத்தியமும் இல்லாத ஒரு அவல கொடுமை இங்கே நடந்துகிட்ருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து எங்கேயோ நார்த்தில் நடந்துச்சு, சவங்களை வந்து ரயில்வே ட்ராக்கில் எடுத்துகிட்டு போன செய்தியெல்லாம் எங்கேயோ செவி வழியில் கேட்டிருப்போம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அவலம் என்பது நடந்துட்டு இருக்கிறது பெரிய வேதனையாக இருக்குது. நாங்கள் பாடியை இந்த ரயில்வே ட்ராக் வழியாக கொண்டு போகும்போது ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து வருது. நாங்கள் அது பாடியை விட்டுட்டு ஓடுறதா அப்படியே ஓடுறதான்னு தெரியாமல் எங்கள் உயிரையும் காப்பாற்றிக்கிட்டு அந்த அம்மாவோட சடலத்தையும் கொண்டு போய் ஆம்புலன்ஸ் ஏற்றுற ஒரு அவல நிலை தான் சென்னிமலை கவுண்டர் வீதியில் இருக்குங்க. அதனால் அரசாங்கம் உடனடியாக அந்த மக்களுக்கு ஒரு மாற்றுப்பாதையை இருக்கிற பாதையை செப்பனிட்டு அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு உடனே வழங்கணும்னு சொல்லி வலியுறுத்துறேங்க.
ஏழை எளிய மக்கள் படும் பரிதாப நிலையை கண்டு ஊராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் சாலை பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து இங்கே ரொம்ப நாளாக இருக்கோம். ஆனால் வந்து நாங்கள் ரயில்வே பாதை தான் பாதைன்னு நினச்சிட்டு இந்த இடத்த வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எங்களுக்கு பாதையே இல்லாத அடப்பட்டதுனால எங்களை வந்து தனி இதாகவே பார்க்குறாங்க. ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திரும்பவும் வஞ்சிபாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு வரோன்னா 5 கிலோமீட்டர் ஆகுங்க. இங்கேருந்து தெக்கலூர் 2 கிலோமீட்டர், திரும்ப வஞ்சிபாளையம் 1 கிலோமீட்டர், எங்கள் வீட்டுக்கு 1 கிலோமீட்டர். ஒரு பாதை இருந்தால் அரை கிலோமீட்டரில் இப்போ குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. ஒரு நடப்பாதை இருந்தால் போதும், குழந்தைங்க பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. ஒரு சின்ன வழி இருந்தால் வண்டியில் போவாங்க. காரில் போகிறவங்க எப்படி வேணாலும் போய்க்கலாம். நடப்பாதைக்கே வழி இல்லைங்கிறதுனால தான் இந்த போராட்டம்.
மக்களுக்கான ஆட்சி நடைபெறுவதாக கூறும் திமுக அரசு 4 கிலோமீட்டர் தூரமுள்ள சாலையை 3 ஆண்டு காலம் ஆகியும் போடாமல் கிடப்பில் போட்டிருப்பதால் மக்கள் பல்வேறு சிரமங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இனியாவது அரசு விழித்துக் கொண்டு அப்பகுதியில் சாலை பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக tiruppur செய்தியாளர் விஜயன்.